நம்பிக்கையோடு களமிறங்குகிறார்கள் ஆனால் இன்றைய தலைமுறையினர் அரசியல்வாதிகளை விடவும் அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கிலே கொள்ள வேண்டும் கருத்திலே கொள்ள வேண்டும் நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் அரசியல் களத்தில் பணியாற்றக்கூடியவர்களின் போக்குகளை துணிந்து விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் ஈடுபாடு அரசியல் விழிப்புணர்வு தமிழகத்தில் கூடுதலாக இருக்கிறது வளர்ந்து இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் எனவே வெறும் திரை மாயை ஆட்சியை பிடிக்க போதாது தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஏமாற மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன்

பவன் கல்யாண் அதைப்போல தமிழகத்திலே பல தலைவர்கள் இன்றைக்கு நாம் விஜயகாந்த் உட்பட விஜய் வரையிலும் பார்க்கிறோம் ஆனால் அவர்களால் கடைசி வரையில் தாக்குப்பிடித்து நிற்க முடிகிறதா என்ற கேள்வி எழுகிறது ரசிக பட்டாளம் என்பது வேறு அரசியல் விழிப்புணர்வுடைய விழிப்புணர்வு பெற்ற களப்பணியாளர்கள் என்பது வேறு சில லட்சம் பேர் போதாது ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் ஒரு இடத்திலே திரண்டால் உங்களுக்கு பிரமிப்பை உருவாக்கும் ஆனால் அது ஆட்சிக்கு பயன்படாது அதை வைத்து நாம் ஆட்சி மாற்றமே நிகழ்ந்துவிடும் என்று சொல்ல முடியாது கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையில் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள் ஒன்றாவது மாநாடு இரண்டாவது மாநாடு என்று தான் அதற்கு பெயர் சூட்ட முடிந்ததை தவிர கருத்தியல் சார்ந்து அந்த மாநாட்டுக்கு பெயர் சூட்ட முடியவில்லை அதில் ஒரு ஐடியாலஜிக்கல் கான்செப்ட் இல்லை நாங்கள் மாநாடு நடத்துகிறோம்னா வெல்லும் ஜனநாயகம் மாநாடு அதில் ஒரு கான்செப்ட் இருக்குது தேசம் காப்போம் மாநாடு அதில் ஒரு கான்செப்ட் இருக்குது மது ஒழிப்பு மாநாடு அதில் ஒரு கருத்தியல் இருக்குது அரசமைப்பு சட்டத்தை காப்போம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லி அதில் ஒரு மாநாடு போடுறோம் அந்த மாதிரி வந்து மாநாட்டுக்கு ஒன்றாவது மாநாடு ரெண்டாவது மாநாடு மூணாவது மாநாடு போடுறாங்கனாலே ஐடியாலஜிக்கலாக வந்து அவங்களால் பொருத்தி பார்க்க முடியல இந்த கான்ஃபரன்ஸ் ஃபார் வாட் பர்பஸ் இந்த ஐடியாலஜிக்கல் பொருத்தப்பாடுங்கிறது இல்லாத மூணு மணி நேரமும் நாலு மணி நேரமும் நிகழ்ச்சி நடந்தது வெறும் கூச்சல் வெற்றுச் சவடால்கள் விஜய் மாநாடு என்றுதான் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது அதில் அதிகபட்சமாக ஆட்சியை கைப்பற்றுவோம் என்கிற ஒரு வேட்கை தெரிகிறது அதனால் திமுகவை வீழ்த்துவோம் என்ற வெறுப்பு வெளிப்படுகிறது மற்றபடி அதில் அரைத்தமாகவே அரைத்த குளித்தமாகவே அரைக்கிற ஒரு மாநாடாகத்தான் அது முடிந்ததை தவிர போன மாநாட்டில் சொன்னது ரைட் இந்த மாநாட்டில் அடுத்த ஒரு டெவலப்மெண்ட் இருக்கணும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது இருக்கணும் அல்லது இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற நடப்பு அரசியல் குறித்து இன்னைக்கு எஸ்ஐஆர் ஒரு பேர்னிங் இஷ்யூ அதை பற்றி எதுவும் ஒரு பேசலை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாரில் யாத்ரா போயிட்டுருக்கிறார் நாடு தழுவிய பிரச்சனை ஒரு செஷனே நடக்கலை இந்த பிரச்சனைக்காக அடுத்து மூன்று சட்டங்கள் முப்பது நாள் உள்ளே இருந்தால் போதும் அவங்க பதவியை பறிச்சு முடியும்னு ஒரு சட்டம் வந்திருக்கு அது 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 தொடர்பாக மூன்று சட்டங்கள் வந்துருக்கு இந்த சட்டங்கள் பற்றி அவங்களுடைய நிலைப்பாடு என்ன சொல்லலை தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இப்போ பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டது அதை பற்றி எந்த கருத்தும் இல்லை தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் ஆணவ கொலைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன ஹானர் கில்லிங்ஸ் அதை பற்றி அவங்க நிலைப்பாடு என்ன தெரியல பெரியார் என்ன சொன்னார் அதை சார்ந்த எந்த பேச்சும் இல்லை அம்பேத்கர் எதற்காக பாடுபட்டார் அதை சார்ந்த எந்த கருத்தும் இல்லை வெறும் திமுக வெறுப்பு ஆட்சி அதிகாரம் என்கிற நிலையில் தான் ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது எனவே அவங்க ஐடியாலஜிகளோடு இன்னும் வந்து சிங்க்ரனைஸ் ஆகலை

ஒரு காலத்தில் வெறும் ஹீரோவை திரையிலேருந்து பார்த்தா அதனால் அவனுக்கு ஒரு மயக்கம் இருந்துச்சு இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் தானே ஹீரோங்கிற லெவலுக்கு வந்து மேலே வந்திருக்கிறான் அதனால் அந்த எழுபத்தேழு காலம் வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் வேறு கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விருதுகள் வழங்கும் விழா நடக்கிறது அதை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சின்ன அறிவிப்பு மகாத்மா ஐயங்காளி விருது பொய்கையில் அப்பச்சன் விருது மாவீர் பிர்சா முண்டா விருது சகோதரன் ஐயப்பன் விருது பாம்பாடி ஜான் சோசப் விருது மலையாள மாமணி விருது என்று ஆறு விருதுகள் வழங்க இருக்கிறோம் அந்த விருதுகள் பெறக்கூடிய சான்றோர் பட்டியல் பின்னர் அறிவிக்கப்படும் தேதி பேசி இது போகிறீங்க வீர வணக்கத்தை விட்டுற போகிறீங்க வீர வணக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க நான் சிறப்பான திரைப்படத்தை தமிழ் சமூகத்திற்கும் மலையாள சமூகத்திற்கும் இணைஞ்சிருக்கிற தோழர் அனில் நாகேந்திரன் அவர்களை பாராட்டி இந்த ஆடையை அண்ணன் கந்தசாமி அவர்கள் இந்த ஆடையை பொறுத்த சிறப்பிப்பார் இந்த படத்தில் இன்னொரு கதாநாயகனாக சார் நீங்களே அண்ணா தலைவர் படத்தை வாழ்க்கை வரல நீங்களே